எல்லாருக்கும் என்னோட வணக்கம். மீடியா எல்லாருக்கும் என்னோட வணக்கம். எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சுசீந்திரன் சாருக்கு என்னோட முதல் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட செகண்ட் மூவி இது. என்னோட செகண்ட் மூவி வந்துட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அவர் எடுத்திருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ஜென்ரேஷனுக்கு 90ஸும் 2Kவும் மிங்கிளாகி எடுத்த மூவி. இதில் வந்துட்டு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. டிஓபி சாருக்கு வந்துட்டு என்னோட thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப இந்த மூவியில் வந்துட்டு நிறைய அவர் நான் தொந்தரவு பண்ணியிருக்கேன். ஸோ டைமிங்கே பார்க்காம நிறைய அவர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த இந்த மாதிரி போங்க, கலர் பேலட்டு, ஸோ அப்படின்லாம். ஸோ அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். நான் என்ன காஸ்டியூம் கொடுத்தாலும் போட்ட ஆக்டர்ஸ் ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மூவியில் வந்து சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சைமான் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா ரொம்ப thanks. நல்லா ஃபெப் 14 பாருங்கள், நல்லாயிருக்கும்.